அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைய ஜோதிட செய்தி சுபத்துவத்தினுடைய நேற்று இரவு ஏழு மணிக்கு நடந்த லைவில் ஒரு மணி ஐந்து நிமிடம் அளவில் ஒரு ஜாதகத்திற்கு லைவில் பலன் சொல்லப்பட்ட சொல்லப்பட்டது. அவர் பெயர் வசந்த், பூ வசந்த் என்று அவருடைய பெயர். மருத்துவர் ஆவேனா, இந்த வருடம் நீட்டில் மார்க் குறைவாக ஆகிவிட்டது என்று கேள்வியை கேட்டிருந்தார். அந்த கேள்விக்கு இல்லை வெட்டினரி டாக்டர் ஆவேனா, இல்லை பிஃபார்ம் ஆவேனா, இல்லை இன்கம் டேக்ஸ் இன்ஸ்பெக்டர் ஆவேனா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் அந்த கேள்வியை அவர் கேட்டிருந்தார். இரண்டு நிமிடத்தில் அப்படியே தலைகீழ ஒரு ஜாதகத்தை புரட்டி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தத்தி, செவ்வாய் சுபத்துவமாக இல்லை, அதனால் நீ டாக்டராக முடியாது, வெட்டினரி டாக்டரும் ஆக முடியாது, ஆனால் நீ வந்து ஃபார்மா படிக்க ஃபார்மசி படிக்கலாம் அப்படின்னு சொல்லி தத்து பித்துன்னு ஒரு தப்பான வழிகாட்டுதலை கொடுத்துருக்காரு. நான் ஏன் இதை பார்த்தேன், நானும் அந்த லைவை பார்த்தேன். ஆனால் நான் அதுக்கு அந்த ஜாதகத்தை செக் பண்ணிகிட்டு இருக்கும்போதே எனக்கு இன்றைக்கி ஈவினிங் அந்த பூவசந்தன் அப்படிங்கிறவர் எனக்கு கம்யூனிட்டி டேப் யூடியூப் சேனலில் அவர் என்ன கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னா, அவருடைய கேள்வி இப்போ ஸ்க்ரீனில் வருது. Sir, yesterday one nought five லைவ்ல எம்பிபிஎஸ் சீட் கிடைக்காதுன்னு இன்கம் டேக்ஸ் இன்ஸ்பெக்டர் ஜாபும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டாரு சார். பட் மற்ற அஸ்ட்ராலஜர்ஸ்லாம் income tax inspector job M B B S கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்குது. எம்பிபிஎஸ் இல்லைன்னா நீட் ஆஃப்டர் பிவிஎஸ்சி கிடச்சி ஆஃப்டர் இன்கம் டேக்ஸ் இன்ஸ்பெக்டர் ஜாபுக்கு ட்ரை பண்ணலாமா? பூவசந்தன், டேட் ஆஃப் பர்த் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி ஏழு ஒன்று அஞ்சு A M Salem. B Pharm or physiotherapy or B V S C NEET first year attempt பண்ணியிருக்கேன், லோ மார்க் அப்படின்னு சொல்லி அவருடைய ஜாதக பிறந்த நேரத்தையும் கொடுத்துருக்காரு. அதாவது ஒரு வருஷம் மார்க்கு கம்மியாயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக அடுத்த வருஷம் கிடைக்காதுன்னுலாம் கிடையாது. இன்னொன்று, ஜோதிட ரீதியாக செவ்வாய் சுபத்துவமாக இருந்தால்தான் அவருக்கு மருத்துவம் சார்ந்த படிப்புகள் கிடைக்கும் என்று சொல்லிவிட முடியாது. சனி செவ்வாய் சேர்ந்திருந்தால் உடனே இரண்டாம் நிலை இரண்டாம் நிலை மருத்துவம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்க முடியாது. இதெல்லாம் உங்களுடைய அபத்துவ கருத்துக்கள் மக்களே.
மருத்துவர் ஆவதற்கான அமைப்பு அப்படின்னா பெரிய ராஜயோக அமைப்புலாம் கிடையாது மருத்துவருக்கு. மருத்துவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை கஷ்டம், அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆறு எட்டு பனிரெண்டாம் பாவகங்களுடைய தொடர்பு இருந்து அவருக்கு அது தொழிலாக அமைந்து காரக கிரகங்கள்னு சொல்லக்கூடியது முதல்ல சூரியன். அந்த இன்டர்வியூ ஃபர்ஸ்ட் இன்டர்வியூலேருந்தே நான் சொல்கிறேன், மருத்துவத்திற்கு முதல் தரமான கிரகம் யாருன்னா சூரியன். குரு, அதுக்கு அடுத்து தான் செவ்வாய். எல்லா டாக்டரும் கத்தி எடுத்து ஆப்ரேட் பண்ணுறது கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கணும். பத்தாம் கிளாஸ் ஃபெயிலான ஆளுக்கு இதெல்லாம் தெரியாது. கசாப்பு கடைக்காரனுக்கும் மருத்துவருக்கும் என்ன வித்தியாசம்னா படிநிலை வித்தியாசம் இருக்குது. செவ்வாய் சுபத்துவமாக இருந்தால் அவர் டாக்டர் கத்தி எடுத்து ஆப்ரேஷன் பண்ணுவாராம். எல்லா டாக்டரும் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. ஜென்ரல் மெடிசன் கத்தியே தொட மாட்டார், வெறும் பேப்பர் பேனா மட்டும்தான். அந்த டாக்டருக்கு என்ன உடனே குரு சுபத்துவமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. செவ்வாய் முதன்மை காரகம் கிடையாது, சூரியன் தான் முதன்மை காரகம். தயவு செஞ்சு ரெஃபர் பண்ணணும். மருத்துவ காரகம் அப்படின்னு சொன்னால் அது சூரியனுக்கு தான். மருந்தை ஆளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது சூரியனுக்கே உரிய காரகம். ரெண்டாவது குரு, மூன்றாவது தான் செவ்வாய். செவ்வாய் ஏன் அப்படின்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் செவ்வாய் வேலை செய்யாது. எல்லா டாக்டரும் கத்தி எடுத்துலாம் ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க, பைத்தியக்காரா. எல்லா டாக்டருமா கத்தி எடு கை கத்தி ஊசியே தொடுறது இல்லை இப்போ டாக்டர்ஸ். இன்ஜெக்ஷனே போடுறது கிடையாது, டேப்லெட் தான் ஜென்ரல் மெடிசன். உனக்கு எங்கே தெரிய போதெல்லாம் குப்பை பைய உன்கிட்ட போய் கேட்டிருக்காங்க பாரு. அந்த ஜாதகம் வருது மக்களே, சொல்கிறேன். அதுக்கு இவருடைய பிறந்த தேதி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி ஏழு ஒன்று அஞ்சு ஏஎம் சென்னை சேலம். நீ முதல்ல ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போதே நான் லக்னத்தை பார்ப்பேன், கொடுத்த ஜாதகத்தை அப்படியே பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன்ல. இந்த ஜாதகத்தை பார்த்தியா? இருபத்தொம்போது டிகிரி சம்திங் மினிட்ல நிற்கிது, கடைசி டிகிரியில் நிற்கிது. ஏன் இந்த ஜாதகம் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கக்கூடாது? ஒன்று அஞ்சு டைம், ஒன்று ஒம்பது டைம் போடுங்க, தனுசு லக்னத்துக்கு வந்துடும். ஏன் அப்படி வச்சு பலன் சொல்ல? முதல்ல கொடுக்கப்பட்ட ஜாதகத்துக்கு நீ ஜாதக பலன் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் இதை முதல்ல கவனிச்சிருக்கணும். லக்னம் கண்டாந்தால இருக்குது, ராசி சந்தியில் லக்னம் விழுந்திருக்கு, அப்போ நீ கவனிக்கலை. ரெண்டு நிமிஷத்தில் வேலை பார்க்குற விஷயம் இப்படி தான் இருக்கும். அதுக்காக நான் அரை மணி நேரம் போட்டுட்டு போய் டாக்டரா நீ உடனே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுக்கு அதுக்கு சொல்கிறார் பதில், நான் என்ன டாக்டரு, டாக்டருக்கு இந்த மாதிரி எமர்ஜென்சி வருதுன்னா அவர் போட்டுட்டு போய் படிச்சுட்டு வந்தால் ட்ரீட்மெண்ட் பார்ப்பாரு அப்படின்னு. நீயும் டாக்டரும் ஒன்றா நான் கேட்குறேன். எத்தனை வருஷம் ப்ராக்டிஸ் தெரியுமா? ஒரு டாக்டர் ஆகிறது இவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஜோசியர் ஆகிறது கஷ்டம் இல்லை, ரோட்டில் போகிறவங்க கூட ஜோசியர் ஆயிடுவான். அப்படி தான் இருக்குது இன்றைக்கி ஜோதிட உலகம். நீ பேசுறியாத ஜாதகத்தை பாரு, கொடுத்த ஜாதகத்துக்கு பலன் சொல்ல மாட்டேன், நான் டிகிரி பார்ப்பேன்னு சொன்னேன்ல. இருபத்தொம்போது டிகிரியில் லக்னம் வந்திருக்கு. ஒன்று அஞ்சு ஏஎம்க்கு பிறந்திருக்காரு. ஒன்று ஒம்பது ஏஎம்க்கு தனுசு லக்னமாக ஏன் மாறக்கூடாது? ஏன் அதை ஃபாலோ பண்ணல? உன்னுடைய ரூல் தான்ப்பா, நீ ஏன் ஃபாலோ பண்ணல? அப்போ ரெண்டு நிமிஷத்தில் நீ செய்கிற வேலை எப்படி இருக்குங்கிறது நான் இப்போ சொன்னது சரியாக போச்சா? அதுக்கு தான் நான் சொல்கிறேன், லைவில் நான் தான் பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்காகலாம் லைவ் பண்ணக்கூடாது. உண்மையிலேயே சின்சியராக அதுக்கான டைம் எடுத்து பண்ணணும்.
ஓசியாக பண்ணுறோங்கிறதுக்காக கேர்லெஸ்ஸாக பண்ணக்கூடாது, அதுக்கு பண்ணாமலே இருந்துட்டு போயிடலாம். சரி வாங்க மேட்ருக்கு வருவோம். இவருடைய ஜாதகத்தில் அவர் கொடுத்த நேரத்தை தான் நான் எடுத்துக்கிறேன். அதனால் இந்த மாதிரி இஷ்டத்துக்கெலாம் லக்னத்தை மாற்றி போட்டு என் ஜோசியத்துக்கு அந்த பலன் ஒத்து வரல ரூல் அப்படிங்கிறதுக்காக லக்னத்தெல்லாம் மாற்ற மாட்டேன். ஸோ அவர் கொடுத்துருக்கிறது ஒன்று அஞ்சு ஏஎம் ராத்திரி பிறந்திருக்காரு. அதை டைம் கரெக்டாக எடுத்திருப்பாங்கங்கிறது நம்மளுடைய அசம்ஷன். ஸோ அதை தான் ஃபாலோ பண்ணேன். டாக்டர் முட்டா பையன் கிடையாது, ஜோசியர் மாதிரி. நான் உன்னைய மாதிரி ஆள்லாம் ஜோசியர் ஆயிடுவான், அப்போ டாக்டர்லாம் முட்டா பையன் ஆயிடுவானா? நான் கேட்குறேன். பத்தாம் கிளாஸ் ஃபெயில் ஆனவன் நீ ஃபெயில் ஆனவன் நீ அறிவாளி, இந்த டைம் குறித்து கொடுத்த டாக்டர் முட்டா பையன்னு சொல்கிற, அப்படி தானே அர்த்தம்? அதனால் நம்ம அப்படிலாம் எடுக்கக்கூடாது. டாக்டர் கொடுத்த நேரம் கரெக்டாக தான் இருக்கும். ஒன்று அஞ்சு ஏஎம். அப்படி ஒரு நிமிஷத்தில் பாரம்பரிய ஜோசியத்தெலாம் ஒன்றும் மாறிடாது. ஆனால் அந்த கண்டாந்தா இருபத்தொம்போது டிகிரி நாலு நிமிஷத்தில் மாறுது, அதை ஏன் பார்க்கல? அப்போ நீ முட்டா பையன் தானே, ரெண்டு நிமிஷத்தில் பலன் சொல்கிறது தப்புங்கிறது புரியுதா? அப்போ உனக்கு புரியாது. என்ன சொன்னாலும் எருமத்தோலுக்கு உரைக்காது, எருமத்தோல் நீ அப்படி தான் இருப்ப. சரியா? இப்போ வந்து விருச்சிக லக்னம் இவர். விருச்சிக லக்னத்தில் லக்னாதிபதி நம்ம சொன்ன விதியை பொ பொருத்தி பார்க்கணும். ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவகங்கள், அதே போல் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடம், இது சம்மந்தப்பட்டால் ஒருத்தர் வந்து மருத்துவராக முடியும். காரக கிரகங்கள்னு பார்க்கும்போது சூரியன், குரு, செவ்வாய் இந்த மூன்று கிரகங்கள் மருத்துவத்துறைக்கான காரக கிரகங்கள். இந்த கிரகங்கள் தொடர்பு பெற்று அவர்களுடைய தசாபுக்திகள் நடக்குமேயானால் அவர் அந்த ஜாதகர் மருத்துவர் ஆவார். இதுதான் ஸ்ட்ரிக்ட் ரூல், பராசரியினுடைய மகரிஷியுடைய ரூல். இந்த லக்னம் வந்து விருச்சிக லக்னம், காலபுருஷனுக்கே எட்டாவது லக்னம் இது. முதல்ல எட்டு, சரியா? ரெண்டாவது லக்னாதிபதி செவ்வாய், ஆறு குடையவனும் செவ்வாய். ரெண்டாவது பாயிண்ட் ஆறு. இந்த செவ்வாய் லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அவர் ஆறாம் இடத்தை நாலாம் பார்வையாக பார்க்கிறார். Point number three. அதுக்கடுத்து செவ்வாயுடைய பார்வை ஒன்பதாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் கிடைக்கிறது. பத்தாம் இடத்தோடு ஆறாம் இடத்தின் அதிபதியினுடைய பார்வை, செவ்வாயினுடைய பார்வை கிடைக்கிறது. Point number four. Point number five, பத்தில் வந்து கேது இருக்கார். பத்தாம் பாவாதிபதியே மருத்துவத்திற்கான காரக கிரகமான சூரியன் நாலாம் இடத்துல இருக்கார். அவர் யாரோட சேர்ந்திருக்கார்? எட்டாம் பாவாதிபதி பதினொன்றாம் பாவாதிபதி புதன் வக்ரகதியில் இருக்கார். Number five. இந்த கிரகங்கள் ராகுவோட சேர்ந்து இருக்கு, நாலாம் இடத்துல இருக்கு. இந்த கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது இப்போ ராகு திசையில இவருக்கு கேது புக்தி நடந்துட்டு இருக்கு. இந்த ராகு திசை அப்படிங்கிறது ராகு நாலாம் இடத்துல இருக்கல, அவர் ஓன் சைன்ல இருக்கார். ராகுவுடைய சொந்த ராசி எது அப்படின்னு சொன்னா ஒரு சில வட இந்திய ஜோதிடர்கள் ஏன் ஜெய் இதுலேயே சொல்லியிருக்காங்க, பிபிஹெச்எஸ்லேயே ராகுவுக்கு சொந்த வீடு கும்பம். இந்த கும்பராசியில ராகு யாரோட சேர்ந்திருக்கார்? பத்தாம் பாவாதிபதி மருத்துவ கிரகமான சூரியனோடு இணைந்திருக்கிறார். ரெண்டாவது அஷ்டமாதிபதி எட்டாம் பாவம் வந்துருச்சா, எட்டாம் பாவாதிபதியோடு சேர்ந்திருக்கார். சூரியன் புதன் சேர்க்கை பத்து பதினொன்றாம் பாவகம், எட்டு பதுதான் பத்து பதினொன்றாம் பாவக அதிபதி சேர்க்கை, அதே போல எட்டு பத்தாம் பாவாதிபதி சேர்க்கை நாலாம் இடத்துல ராகுவோட சேர்ந்திருக்கார்.
ஸோ இது ஒரு முக்கியமான காம்பினேஷன். ராகு தசை தான் நடக்குது. ராகு எப்படி பலன் செய்வார்? பார்த்த கிரகம் இணைந்த கிரகத்துடைய பலன்களை செய்வார். எட்டாம் பாவகம் அதிபதி புதனோட சேர்ந்திருக்கார் ராகு. அதே சமயம் பத்துக்குடைய சூரியனோட மருத்துவ கார கிரகத்தோட சேர்ந்திருக்கார். ஸோ இது மருத்துவ படிப்பிற்கான அனுமதியை கொடுக்கிறது. இந்த ராகு இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து குருவுடைய நட்சத்திரம். குரு லக்னத்திலேயே இருக்கிறார். குரு ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்கிறார். சரியா? குருவுடைய நட்சத்திரத்தினுடைய நிற்கக்கூடிய கிரகமாக ராகு இருக்கிறார். இது ஐந்தாம் பாவாதிபதி புத்திசாலித்தனத்தை கொடுக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதை கொடுக்கும். எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையை கொடுக்கும். லோ மார்க் எடுத்தது அப்படிங்கிறது ரொம்ப டெம்பரரியான ஒரு பீரியட் இந்த கேதுவுடைய புக்தி. ஏனென்று சொன்னால் கேதுவை சூரியன் புதனுடைய பார்வை இருக்கிறது. கேது இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். இந்த கேது புக்தி செவ்வாயுடைய பார்வையை பெறுகிறது. இந்த கேது புக்தி என்பது அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் வரை இருக்கிறது. அதற்கு அடுத்து சுக்கிர புக்தி வரும். சரியா? இந்த புதன் ஏன் ரெட்ரோகிரஷனில் இருக்கிறதுனால இந்த தடுமாற்றம். சூரியன் புதன் சேர்க்கையில் புதன் ரெட்ரோகிரேட்ல இருக்கார், சனியும் ரெட்ரோகிரேட்ல இருக்கார். அது ஒன்று தான். அந்த ரெட்ரோகிரஷனில் இருக்கக்கூடிய அந்த கிரகங்களுடைய அமைப்பு என்பது கொஞ்சம் தடுமாற்றத்தை கொடுக்க தான் செய்யும். அடுத்து சுக்கிரனுடைய புக்தி வருது. சுக்கிரன் இருபத்தி ரெண்டு டிகிரியில் இருக்கார். ஸோ புதனுடைய நட்சத்திர சாரத்திலே இருக்கார். புதன் சூரியன் ராகு சேர்க்கை நாலாம் இடத்துல இருக்கு. அஞ்சு நாலாம் பாவங்களுடைய ஆக்டிவேஷன் இருக்கு. சுக்கிரன் பன்னிரெண்டாம் பாவாதிபதி. அடுத்த பாயிண்ட் வந்துச்சா? ஸோ இந்த பாயிண்ட் எல்லாம் அடிப்படையில் பார்க்கும்போது இவருக்கு மருத்துவத்திற்கான நுழைவுத் தேர்வில் இவர் வெற்றி பெறுவார். எப்போ? சுக்கிரனுடைய புக்தியில் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய நீட் தேர்வில் எழுதினார்னா இவர் கண்டிப்பாக பாஸ் ஆகி அவருக்கு மெடிசின் சீட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இவரை போய் டிஸ்கரேஜ் பண்ணி நீ வந்து இன்கம் டேக்ஸ் இன்ஸ்பெக்டர் ஆஃபீஸ் வேலைக்கு போ, இந்த டேக்ஸ் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வேலைக்கு போ, அல்லது நீ வந்து வெட்டினரி டாக்டர் அல்லது பிசியோதெரப்பிக்கு போன்னு சொல்லி டைவர்ட் பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து அரைகுறை அறிவினுடைய வெளிப்பாடு. அதுக்கு அடுத்து இவருடைய நவாம்சத்தை பாருங்கள். நவாம்சம் மீன லக்னம், லக்னாதிபதி குருவே பன்னெண்டாம் இடத்துல பன்னெண்டாம் பாவாதிபதியோடு சேர்ந்திருக்கார். பன்னெண்டாம் பாவம். இவருக்கு ராகு தசை நடக்குது. ராகு யாரோட சேர்ந்திருக்கார்? செவ்வாயோட சேர்ந்திருக்கார். சூரியனோட உச்சம் பெற்ற சூரியனோட சேர்ந்திருக்கார். ஸோ நவாம்சம் இவருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அஞ்சாம் பாவாதிபதி தனஸ்தானத்தில் ரெண்டாம் இடத்துல உச்சமாகி ரெண்டாம் பாவாதிபதியோடு சேர்ந்திருக்கார். இந்த சூரியன் செவ்வாய் தரக்கூடிய பலன்களை ராகு கொடுப்பார். இவருக்கு புதன் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய கேது வந்து புதனோடு சேர்ந்து எட்டாம் இடத்துல இருக்கார். அந்த எட்டாம் பாவகங்கிறது டயக்னோஸ் பண்ணுறது, படிக்கிறது, அது ரிசர்ச் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபடுவதற்கான அமைப்புகளை கொடுக்கும். எனவே இந்த டைம் பீரியடில் அவர் படிப்பார். அதுக்கு அடுத்து வரக்கூடிய சுக்கிர துசி சுக்கிர புக்தி நவாம்சத்தில் பதினோராம் இடத்துல இருக்கார். அவர் அஷ்டமாதிபதி. கண்டிப்பாக அவருக்கு வந்து நவாம்சத்தின் அடிப்படையில் இவருக்கு அடுத்த சுக்கிர புக்தியில் இவர் பாஸ் ஆகி சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரியா? அடுத்தது இவருடைய டி டுவெண்ட்டி ஃபோர் சதுர்விம்சாம்சா இவருடைய எஜுகேஷன் பர்ஸ்பெக்டிவ்ல இவருடைய சார்ட்டை பார்க்கணும். டி டுவெண்ட்டி ஃபோர் சார்ட், சோடச வர்க்க ஜாதகம். மிதுன லக்னம், லக்னாதிபதி புதன் எங்கே இருக்காருன்னா எட் நாலாம் இடத்துல இருக்கார். சனியுடைய நைன்த்து பாவாளரோட ஆஸ்பெக்டில் இருக்கார். இப்போ தசாலாடு எங்கே இருக்கார்? ராகு எட்டாம் இடத்துல, சுக்கிரன் சந்திரன் சூரியன் கேதுவோட சேர்ந்திருக்கார். ஸோ செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். இதெல்லாம் வந்து மருத்துவம் படிக்கிறதுக்கான அமைப்பு. எட்டாம் இடம் ஆறு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு இருந்தாலும் அவர் வந்து மருத்துவமே படிக்க முடியும், வேலை செய்ய முடியும், மருத்துவராக வேலை செய்ய முடியும், சேவை செய்ய முடியும், நோய்களை கண்டறிய முடியும், நோய்களை நிவர்த்தி செய்ய முடியும். வெறும் ஆறாம் பாவம் வேலை செஞ்சால் பேஷண்ட்டு, அஞ்சாம் பாவம் சம்மந்தப்பட்டாதான் அவர் டாக்டர். நோயை நோயை க்யூர் பண்ணணும், அதுக்கு டயக்னோஸ் பண்ணணும் எட்டாம் பாவம். பன்னெண்டாம் பாவம் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யணும். இதெல்லாம் வந்து ஆறாம் பாவம் சர்வீஸ், நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபடுவது, இது எல்லாமே டாக்டருடைய பாவக காரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த ஜாதகத்தில் டி டுவெண்ட்டி ஃபோர் அவருடைய கல்வி அமைப்புலையும் அந்த வாய்ப்புகள் தெரியுது. அதுக்கடுத்து டி டென் தசாம்சா சார்ட், இவர் டாக்டராக வேலை பார்ப்பாரா அதை பார்க்கணும். இந்த அமைப்பில் பார்க்கும்போது டி டென்னில் வந்து அவருடைய மேஷ லக்னம், லக்னாதிபதி செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கார். எட்டாம் பார்வையாக அவர் வந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். ஸோ க்யூர் பண்ணக்கூடிய அமைப்பு ஐந்தாம் இடம். இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய தசா ராகுவுடைய தசா, ராகு ஆறாம் இடத்துல இருக்கார். அவர் ஐந்தாம் பாவாதிபதி சூரியனோட சேர்ந்துருக்கார். அப்போ அந்த அஞ்சாம் பாவம் வேலை செய்யும்போது டாக்டர், வெறும் ஆறாம் பாவம் வேலை செஞ்சால் பேஷண்ட்டு போய் பேஷண்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் போகணும், க்யூர் பண்ண முடியாது. இதை யார் பார்க்குறா? குரு பார்க்குறார். காரக கிரகமான மருத்துவத்திற்கு காரக கிரகமான குரு பார்க்குறார். குரு எங்கே இருக்கார்? பாக்யாதிபதி பத்தா பன்னெண்டாம் இடத்துல இருக்கார், கேதுவோட சேர்ந்திருக்கார். அது ஒரு கேது ஒரு மருத்துவ கிரகம். இந்த சித்தா அந்த ரூட் காசை கண்டுபிடிக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து கேதுவுடைய காம்பினேஷன் அப்படிங்கிறது மருத்துவத்திற்கு ரொம்ப முக்கியம். ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா அதனுடைய ரூட் காசை கண்டுபிடிக்கணும், அப்புறம் தான் ட்ரீட்மெண்ட்டு. அதுக்கு கேது ரொம்ப சப்போர்ட் பண்ணணும். எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் சப்போர்ட் பண்ணணும். அப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவாதிபதி டி டென்னில் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அவர் வந்து தசாலாடு ராகுவை பார்க்குறார். ராகு சூரியனோட சேர்ந்திருக்கார். சூரியன் ஒரு மருத்துவ கிரகம், ஆறாம் இடம், ஐந்தாம் பாவாதிபதி ஆறாம் இடத்தில். ஸோ நோய்களை குணப்படுத்தக்கூடிய அமைப்பை இது வந்து இண்டிகேட் பண்ணுது. இவருக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய புக்தி ஆறாம் பாவாதிபதியினுடைய புக்தி புதன் புக்தி பதினோராம் இடத்துல இருக்குது. அதுக்கு அடுத்து வரக்கூடிய கேது வந்து இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து தசா புக்தி நடத்திட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்து சுக்கிரனுடைய புக்தி, சுக்கிரன் மூன்றாம் இடத்திலிருந்து சந்திரன் நாலு கூடிய சந்திரனுடைய சமசப்தம பார்வையில் இருக்கார். ஸோ இந்த அமைப்புகள்லாம் அவர் அடுத்து வரக்கூடிய திசையில் மருத்துவத்திற்கான அமைப்பு அப்படிங்கிறது இந்த சார்ட்டில் இருக்குது. ராகு திசையில் இவர் கண்டிப்பாக மருத்துவர் ஆயிடுவார், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. இந்த கேது புக்திக்கு அடுத்து வரக்கூடிய சுக்கிர புக்தி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மேலே வரக்கூடிய அந்த டைம் பீரியடில் இவர் நீட்டு திரும்ப எழுதினார்னா கண்டிப்பாக இவர் செலக்ட் ஆகி மெடிசின் படிக்க போயிடுவார், டாக்டர் ஆயிடுவார். இது மட்டும் இல்லை, சமீபத்தில் ஒரு பொண்ணு கூட ஜாதகம், அவங்க அம்மா டெய்லர், பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பொண்ணை படிக்க வைக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு இந்த வாட்டி நீட்டில் மார்க் வரல.
அப்போ அந்த பொண்ணை பெங்களூருக்கு அனுப்பி படிக்க வைக்கலாமா, ஏன்னா அவ்வளோ பெரிய தொகை செலவு பண்ண முடியாது எங்கள் ஃபேமிலியில், இந்த பொண்ணு டாக்டர் ஆகிடுவாளா அப்படின்னு வரும்போது அவங்களுக்கும் இந்த மாதிரி தான் சொல்லி அனுப்பிச்சேன். அவங்களுக்கும் மகர லக்னம், லக்னாதிபதியே சனி எட்டாம் இடத்துல கேது கூட சேர்ந்துருக்கார். ஸோ லக்னாதிபதி எட்டாம் இடத்துல போனால் கண்டிப்பாக சூரியனுடைய வீட்டில் உட்காந்துருக்கார். தசாபுக்திகள் அந்த பொண்ணுக்கு சாதகமாக இருக்கிறதுனால படிக்க வைங்கம்மா, அடுத்த வருஷம் உங்களுக்கு எம்பிபிஎஸ் சீட்டு கிடச்சிரும்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சேன். ஸோ இதெல்லாம் வந்து பொறுமையாக நிதானமாக பார்க்கணும். ரெண்டு மிஸ்டேக் இருக்குது. லைவில் ரெண்டு நிமிஷத்தில் இந்த பலன்களை எல்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணி சொல்ல முடியாது. அது எந்த ஜோசியர் நானாக இருந்தாலுமே இவ்வளோ கிளாரிட்டியாக சொல்லுவேன்னு தெரில. நான் இதுக்காக ஒரு மெசேஜ் போட்டு கமெண்ட் போட்டிருக்காருங்கிறதுக்காக நான் எடுத்தேன். நேற்று லைவ் பார்க்கும்போது அந்த ஜாதகத்தை நான் எடுத்து பார்த்துட்டேன் ஒரு க்யூரியாசிட்டியில், இந்த ஆள் எந்த அளவுக்கு பலன் சொல்கிறான் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அப்போவே எனக்கு ஒரு டவுட்டு, சரி இதை ஹைலைட் பண்ண வேண்டாம்னு நினச்சேன். அவர் கமெண்ட்டில் போட்டதுக்கப்புறம் சரி இதை எடுத்து ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவாக போடுறேன். கண்டிப்பாக இப்போ பூவசந்தன் நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு நீட்டில் வந்து உங்களுக்கு இடம் கிடைக்கும். அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. ஏன்னா உங்களுக்கு லக்னாதிபதி மூணுலேயே உச்சமாக இருக்கார். கேர்லெஸ்னஸ் இருக்கும் உங்களுக்கு. அந்த கேர்லெஸ்னஸை முறையான ப்ராக்டிஸ் மூலமாக தான் அதை நீங்கள் அதுலேருந்து நீங்கள் அதை ப்ராப்ளம் அந்த ஃபேஸ் பண்ண முடியும். ஸோ ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. லக்னாதிபதி மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்றவன் கேர்லெஸ்ஸாக இருப்பான். எல்லாத்தையும் என்னால் முடிச்சிட முடியுங்கிற ஒரு தைரியம் இருக்கும். அந்த அசடு தைரியம் வேண்டாம். சனி வேறு மூணு சமசப்தமாக பார்க்குறார். ரெண்டு கிரகங்கள் ரெட்ரோகிரஷனில் இருக்குது. ஸோ அதனால் வந்து முயற்சி, அதை தாமதம், தடை, டிலே ஆகிறதுக்கான அமைப்புகளை தான் இது இண்டிகேட் பண்ணுது. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நீட்டில் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் டிவேம் டிமோட்டிவேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதை ஒரு நெகட்டிவாக எடுக்க வேண்டாம். உங்கள் சார்ட் நல்லாவே இருக்குது. ஸோ நீங்கள் மெடிசனுக்கே ட்ரை பண்ணலாம். அதுக்கே நீங்கள் ஃபுல் ஃப்ளெட்ஜாக இறங்கி ட்ரை பண்ணி நீங்கள் அடிங்க. அதுலேருந்து சக்ஸஸ் ஆகி நீங்கள் ஒரு டாக்டர் ஆகிறதுக்கு ஃப்யூச்சரில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரியான கூமுட்டைகள்கிட்ட போய் லைவில் போய் ஃப்ரீயாக ஜோசியம் பார்க்குறேன் அப்படின்னு போய் கூட்டமாக குமிஞ்சிங்கன்னா இப்படி தான் இருக்கும். பார்த்தும் பார்க்காமலையும் சுபத்துவம் இல்லை செவ்வாய், செவ்வாய் மட்டும்தான் செவ்வாய் சுபத்துவம் இல்லாத நிறைய டாக்டர் இருக்கான். அதுக்கு என்ன பதில் சொல்கிறது? ரிசர்ச்னால் ரெண்டு டைப்லேயும் தான் இருக்கும். இந்த அமைப்பில் இருந்து டாக்டர் ஆனவன், இந்த அமைப்பில் இல்லாமல் இருந்து டாக்டராக இருக்கிறவன், எல்லா கேட்டகரியும் வரும் இல்லை உள்ள. அப்போ எத்தனை பர்சன்டேஜுங்கிற முடிவு பண்ணுறதுக்கு எத்தனை ஜாதகங்களை நீங்கள் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலாக ரிப்போர்ட் ரெடி பண்ணியிருக்கீங்க? வேறு ஒன்றும் கிடையாது. சும்மா வந்து யூடியூப்பில் பேசுகிறது, லைவ் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பீத்துறது, ரெண்டு நிமிஷத்தில் வாய்க்கு வந்ததை சொல்லிட்டு போகிறது. இதுதான் லைவில் பண்ணுற கூத்து. இந்த கூத்தடிக்கிறதுக்கு பேசாமல் இருந்துட்டு போயிடலாம், என்ன மாதிரி அமைதியாக தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தை பார்த்துட்டு போகிறோம், அவ்வளோதான். ஸோ மக்களை புரிந்து கொள்ளுங்கள். இலவசமாக கிடைக்கக்கூடிய எதுவுமே தரமில்லாததாக தான் இருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். அதனால் தமிழக மக்களை ஆட்சியாளர்களே அப்படி தான் இலவசத்தை கொடுத்து தானே உங்களெல்லாம் வாயடைச்சு ஓட்டு வாங்குறாங்க. அதனால் மக்கள் அந்த ஹேபிட்டில், அந்த அடிக்ஷன், ஃப்ரீங்கிற அடிக்ஷனில் போய் மாட்டியிருக்கீங்க. இது இந்த விஷயத்தில் இல்லை, எல்லா விஷயத்துலையுமே இலவச ரேஷன் பொருள், இலவச கல்வி, இலவச மருத்துவம், இலவச எல்லாம் இலவசமாக கொடுத்தா மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ஓட்டு போட்டுட்டு வந்துடுறீங்க. அதனால் வரக்கூடிய பின் விளைவு எல்லா இடத்துலையும். ஹோட்டலில் போய் ஃப்ரீயாக சாப்பாடு கேட்க முடியுமா? ஹோட்டல் நடத்துகிறான் அவன், அவன்கிட்ட போய் ஃப்ரீ எனக்கு டிஃபன் கொடுஞ்ச சொல்லி சாப்பிட முடியுமா? வெளில அடித்து துரத்திடுவான், இல்லைன்னா உரலில் உளுந்த போட்டுருவான், ஆட்டிட்டு போகணும். அதுக்கு இப்போ கிரைண்டர்லாம் வந்தாச்சு.
ஸோ இலவசம் அப்படின்னு போனீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய தரம் என்ன அப்படிங்கிறத பாருங்கள் மக்களே. அதைத்தான் நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. இலவசமாக இந்த உலகத்தில் எதுவுமே கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது இலவசமாக. கல்வி, மருத்துவம், உணவு எல்லாம், பாதுகாப்பு எல்லாமே எதில் எடுத்தாலும் இலவசம் கிடையாது. ஆனால் நீங்கள் இலவசத்தை விரும்புவது இந்த தமிழ்நாட்டுக்கு கேடு. முதல்ல நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம அதற்கான விலையை கொடுத்து தான் ஒரு பொருளை வாங்கணுங்கிற ஒரு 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 பாலிசி வச்சுக்கணும் லைஃப்பில். இல்லைன்னா இந்த மாதிரி ஆள்கிட்ட போய் சிக்கி சீரழிஞ்சு டிமோட்டிவேட் ஆகி கடைசியில் வந்து என்ன ஆவான், மெடிக்கல் க்ளீ மெடிக்கல் மெடிக்கல் ஷாப் வைக்கிற அளவுக்கு வந்துடுவான் டாக்டர் ஆகணும்னு நினச்சவன். ஸோ இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது மக்களே. உங்களுடைய மென்டாலிட்டி, மைண்ட் செட்டை மாற்றுங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒரு ஒரு நாளைக்கு பத்து ஜாதகம்லாம் பார்க்கவே முடியாது, இப்படி தான் இருக்கும். ஸோ ப்ராக்டிக்கலாக என்னங்கிற ப்ராக்டிகாலிட்டியை புரிஞ்சுக்கோங்க, அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா மக்களை வந்து அரசாங்கமும் அப்படி தான் வச்சுருக்கு, இலவசத்தை வாங்கி பிழைக்கிற அளவுக்கு தான் வச்சுருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு நல்ல நாட்டுக்கு அடையாளமே கிடையாது. அதை நான் ஓப்பனாக சொல்கிறேன். தான் சம்பாதித்து சுயமாக ஒரு பொருளை காசு கொடுத்து வாங்குகிற அளவுக்கு இருந்தால் தான் அந்த நாட்டு குடிமக்கள் நல்ல குடிமக்கள். இல்லைன்னா இந்த குடிமக்களாக தான் இருக்காங்க மக்கள். என்ன செய்யறது சொல்லுங்கள். ஸோ உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.